வணக்கம் ஜோதிட நண்பர்களே. ஜோதிடத்தில் முக்கியமாக பார்க்கப்படுறது பார்த்தீங்கன்னா லக்னம், ராசி, நட்சத்திரம். இந்த மூணுக்குமே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சிறப்பான குணங்கள் கண்டிப்பாக இருக்குன்னே சொல்லலாம். ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு சிறந்த குணங்கள் கண்டிப்பாக இருக்குது. இந்த குணங்கள் அமைப்பை பொறுத்து தான் ஒவ்வொருத்தரும் நம்ம வாழ்க்கையில் ட்ராவல் பண்ணுவோன்னே சொல்லலாம். இதுக்கு பேர் தான் விதி. இந்த ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் என்ன குணங்கள் இருக்குதோ அதோட குணங்களுக்குள்ளே தான் நம்ம ட்ராவல் பண்ணிக்கிட்டே இருப்போம். இங்கே நான் சொல்ல போகிற விஷயங்களில் நீங்கள் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உங்களுக்கு பொருந்தலைனாலும் சரி, ஆனால் நான் சொல்ல வர விஷயங்களுக்குள்ளே தான் உங்கள் லைஃப் ட்ராவல் ஆகிக்கிட்டு இருக்கும்னு சொல்லலாம். ஸோ ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் வாழ்க்கை அமைப்பு எப்படி இருக்குன்னு இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக இந்த சேனலில் போகிற வீடியோ உங்களுக்கு உபயோகரமாக இருக்கும். அதனால் இதையே யூஸ் பண்ணிக்கோங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். moolam moola natchathiram. இந்த moola natchathiram பார்த்தீங்கன்னா தனுசு ராசியை உள்ளடங்கியதாக இருக்கும். மொதல் பாதம், ரெண்டாம் பாதம், மூணாம் பாதம், நாலாம் பாதம், இது நாலுமே பார்த்தீங்கன்னா தனுசு ராசிக்குள்ளே தான் இருக்கும். இந்த மூல நட்சத்திரக்காரங்க பார்த்தீங்கன்னா ஆன்மீக சார்ந்த விஷயங்களில் ரொம்பவுமே ஈடுபட்டுட்டு வருவாங்கன்னு சொல்லலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா தர்ம வழியில் பின்பற்றணுங்கிற எண்ணம் இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். இவங்க அதிகமாக பார்த்தீங்கன்னா சுய தொழில் செய்யக்கூடிய நபர்களாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா உயர் பதவிகளில் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குன்னு சொல்லலாம். அதே போல் இந்த நட்சத்திரக்காரங்க பார்த்தீங்கன்னா அதிகமான கோபங்கள் உள்ள நபர்களாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. அதாவது டக்கு டக்குன்னு கோபம் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா குடும்பம் சார்ந்த விஷயங்களில் ரொம்பவுமே ஈடுபாடுகள் அதிகமாக இருக்குது. முக்கியமாக பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு தந்தைங்கிறது ரொம்பவுமே பிடிக்கும்னு சொல்லலாம். அவங்களோட தந்தையும் தாயும் ரொம்பவுமே பிடிக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த நட்சத்திரக்காரங்க சுற்றி ஒரு கூட்டமே வச்சிருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா மற்றவங்களுக்கு உதவி செய்கிறங்கிற எண்ணம் இவங்களுக்கு அதிகமாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த நட்சத்திரக்காரங்க கலைத்துறையில் ஈடுபாடுகள் உண்டுன்னு சொல்லலாம். கலைத்துறையில் இறங்கி வேலையும் செய்கிற எண்ணங்கள் இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். முக்கியமாக பார்த்தீங்கன்னா இவங்க எப்போவுமே தன்னை மற்றவங்க பாராட்டக்கூடிய வழியில் சிந்திக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. அதாவது தன்னை மற்றவங்க பாராட்டணுங்கிற எண்ணம் இவங்களுக்கு அதிகமாக இருக்க செய்யும். முக்கியமாக பார்த்தீங்கன்னா சில மூல நட்சத்திரக்காரங்க மட்டுமே இவங்க வாழ்க்கையில் எப்பவுமே தனிமையாக இருக்கணுங்கிறது எண்ணங்கள் அதிகமாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு.
அப்புறம் பார்த்திங்கன்னா இவங்க உணவு பிரியர்களாக இருப்பாங்க. அதாவது உணவு சார்ந்த விஷயங்களை அதிகமான எண்ணங்கள் இருக்கும். விரும்பக்கூடிய உணவை மட்டுமே சாப்பிட்றவங்களாக இருப்பாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா ஃப்யூச்சரை பற்றி ரொம்பவுமே திங்கிங் இவங்களுக்கு அதிகமாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்புறம் அந்த ஜோதிடம் சார்ந்த விஷயங்கள்லையும் இவங்களுக்கு ஆர்வம் அதிகமாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதிகமான உழைப்புகள் செய்யக்கூடிய நட்சத்திரங்களாக இவங்க இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும். கடுமையான உழைப்பாளிகள், படிப்பிலையும் பார்த்திங்கன்னா திறமைசாலிகளாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்புறம் எந்த ஒரு செயலை எடுத்தாலும் சரி அதில் வெற்றி காணுங்கிற எண்ணம் இவங்களுக்கு அதிகமாக இருக்குது. அதாவது எந்த ஒரு வேலை எடுத்து இவங்க கையில் ஒப் ஒப்படைச்சிட்டாலும் சரிங்க, அந்த வேலையை இவங்க முடித்ததுக்கப்புறம்தான் அவங்களுக்கு தூக்கமே வரும்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு அந்த வேலையில் கண்ணும் கருத்துமாக இருந்து வேலையை முடிக்கக்கூடிய நபர்களாக இந்த மூல நட்சத்திரக்காரங்க இருப்பாங்க. முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த மூல நட்சத்திரக்காரங்க எப்பவுமே கௌரவத்துக்காக வாழக்கூடிய நபர்கள்னு கூட சொல்லலாம். இவங்களுக்கு வாழ்க்கையில் முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா கௌரவமாக தான் இருக்கும். யாருக்காகவும் எதுக்காகவும் மற்றவங்க காலை இவங்க பிடிச்சு வாழணுங்கிற எண்ணம் இவங்களுக்கு வரவே வராது. அப்புறம் பார்த்திங்கன்னா இவங்களை லட்சியவாதின்னு சொல்லணும். லட்சியம் இவங்களுக்கு இருந்துக்கிட்டே தான் இருக்கும். இவங்க லட்சியத்தை அடையிற மட்டும் இவங்க ஓய மாட்டாங்க. அப்புறம் துன்பத்தை கண்டு பயப்பட மாட்டாங்கன்னு சொல்லலாம். எல்லாமே ஆண்டவன் செயல் அப்படிங்கிற எண்ணம் இவங்களுக்கு இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால எந்த ஒரு துன்பத்தை கண்டு பயப்பட மாட்டாங்க. அந்த துன்பத்தை எப்படி சரி பண்ணணும் அப்படிங்கிற எண்ணம் இவங்களுக்கு அதிகமாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்புறம் இவங்க பார்த்திங்கன்னா எப்பவுமே உணர்ச்சி வசப்படக்கூடிய தன்மை இவங்களுக்கு அதிகமாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்புறம் அலங்காரம் போன்ற விஷயங்கள் இவங்களுக்கு அதிகமாக பிடிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதை பார்த்திங்கன்னா தன்னை அலங்காரப்படுத்திக்கணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்கும். அப்புறம் இவங்க பார்த்திங்கன்னா நீட்டாக ட்ரெஸ் போடணும் அப்படிங்கிற எண்ணம் இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். முக்கியமாக பார்த்திங்கன்னா இவங்க ரொம்பவுமே பேச்சாற்றல் மிக்க நபர்களாக இருப்பாங்க. இவங்களோட எண்ணமே பார்த்திங்கன்னா மற்றவங்களை கவரக்கூடியதாக அமையறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இவங்க ஒரு விஷயத்த பேச தொடங்குறாங்கன்னா மற்றவங்க அதையே பார்க்கக்கூடிய அளவுக்கு இவங்களோட பேச்சு திறமை கண்டிப்பாக இருக்கும். நிறைய மூல நட்சத்திரக்காரங்கெல்லாம் பார்த்திங்கன்னா எப்பவுமே ட்ராவல் பண்ணுறக்கெல்லாம் வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. அதாவது இவங்க பிஸ்னஸே பார்த்திங்கன்னா ட்ராவல் பண்ணி சம்பாதிக்கிற பிஸ்னஸாக அமையும்னு கூட சொல்லலாம். அதுவும் சில மூல நட்சத்திரக்காரங்களுக்கு மட்டும் இந்த மாதிரி ட்ராவல் பண்ணுறது அமையறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. முக்கியமாக பார்த்திங்கன்னா இவங்க சேமிப்பு, அதாவது சேவிங்ஸுங்கிறது ரொம்பவுமே பிடிக்கும் இவங்களுக்கு. ஃப்யூச்சருக்காக நிறைய விஷயங்களை சேமித்து வச்சுருப்பாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா சில மூல நட்சத்திரக்காரங்க மட்டும் அதிகமாக சோம்பேறித்தனம் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அடிக்கடி பார்த்திங்கன்னா இவங்க எப்பவுமே தூங்கிட்டே இருப்பாங்க. இல்லைன்னா அப்படி இல்லைன்னா மட்டும் இவங்க சோம்பேறியாக, அதாவது அமைதியாக இருந்து உட்காந்துக்கிட்டு எந்த ஒரு வேலையும் செய்யாமல் ரெஸ்ட் எடுத்துகிட்டே இருப்பாங்கன்னு கூட சொல்லலாம். முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த நட்சத்திரக்காரங்க கல்வியில் ஞானம் பெறுறதை விட, கல்வியிலையும் ஞானம் பெற்றிருப்பாங்க, ஆனால் அதை விட வாழ்க்கை ஞானத்தில் பார்க்கறது தான் இவங்களுக்கு அதிகமாக இவங்க வாழ்க்கையில் நடக்கும்னு சொல்லலாம்.
வாழ்க்கையை பற்றி நிறைய புரிதல் கொண்டிருப்பாங்க இந்த மூல நட்சத்திரக்காரங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா இவங்களுக்கு உண்மையான அன்பை தான் வைக்க தெரியும்னு சொல்லலாம். அதாவது பொய்யா வச்சு மற்றவங்கள வஞ்சகம் வச்சு தீர்க்கணும் அப்படிங்கிற எண்ணமெல்லாம் இவங்களுக்கு இருக்காது. உண்மையான அன்பை வெளியே காட்டக்கூடிய நபர்களாக இந்த மூல நட்சத்திரக்காரங்க இருப்பாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி இவங்களோட முடிவு மாறுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதுவும் நல்ல விஷயங்களாக தான் இருக்கும். அந்தந்த சூழ்நிலைக்கு எப்படி முடிவுகளை எடுக்கணுமோ அது அதுக்கு தகுந்த மாதிரி முடிவு எடுத்து இவங்க வாழ்க்கையில் பார்த்திங்கன்னா நிறைய வெற்றிகளை கண்டிப்பாக காண்பாங்க. இவங்க பார்த்திங்கன்னா எப்பவுமே குடும்பத்தில் இருக்கிற நபர்கள்னால ரொம்பவுமே ஈர்க்கப்படுவாங்க. இவங்களோட தாய் தந்தை, அப்புறம் பார்த்திங்கன்னா கணவன் மனைவிக்குள்ளே இருக்கிற ஒரு ஈர்ப்பு இவங்களுக்கு இருந்துக்கிட்டே தான் இருக்கும். ஆனால் உண்மையில் பார்த்தீங்கன்னா அவங்கனால இவங்களுக்கு ஏதாச்சும் ஒரு ஆதாயம் இருக்குதான்னு பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு கேள்விக்குரியதாக இருக்கும். அப்புறம் இவங்க வயது ஆக ஆக பார்த்திங்கன்னா இது போன்ற விஷயங்கள், அதாவது குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல இருக்கிற அந்த ஒரு நாட்டம் குறைஞ்சிக்கிட்டே வரும். கடைசியில் பார்த்திங்கன்னா இவங்க ஆன்மீக சார்ந்த விஷயங்களில் ரொம்பவுமே ஈடுபட்டுருவாங்க. இவங்க எப்பவுமே என்ன சொல்லுவாங்கன்னா, வாழ்க்கையில் இருக்கிற எல்லா துன்பமும் கடவுள் மேலே போட்டுட்டு இவங்க எப்பவுமே எல்லாமே கடவுள் தான் அப்படின்னு சொல்லிட்டு போகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் இவங்களுக்கு ஆன்மீகத்தில் நாட்டங்கள் அதிகமாக இருந்தாலும் சரி, இவங்களோட ஏ சின்ன வயசுலேருந்தே பார்த்திங்கன்னா கண்டிப்பாக பணத்தை சேர்த்தி வச்சிருவாங்கன்னு சொல்லலாம். கண்டிப்பாக பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களில் பார்த்திங்கன்னா ரொ இவங்க ரொம்பவுமே சிறப்பாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. அதுவும் பார்த்திங்கன்னா இவங்களோட கடுமையான உழைப்பால் கண்டிப்பாக பணக்காரராக ஆகிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லலாம். சொசைட்டியில் பார்த்திங்கன்னா இந்த மூல நட்சத்திரக்காரங்களுக்குன்னு ஒரு மரியாதை கண்டிப்பாக இருக்கும். ஆனால் இவங்க மனதளவில் பார்த்திங்கன்னா ஆன்மீகத்தில் தான் அதிக நாட்டங்கள் இருக்கும். ஆனால் இவங்களுக்கு கண்டிப்பாக சொசைட்டியில் ஒரு மனிதராக பார்க்கப்படுவாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா moolam natchathiram முதல் பாதத்தில் பார்த்திங்கன்னா இதுக்கு செவ்வாய் அதிபதியாக வரும். அப்புறம் பார்த்திங்கன்னா தனுசு ராசியில் உள்ளடங்கியதாக இது இருக்கும். இவங்க எந்த ஒரு விஷயத்தை எடுத்தாலும் சரி அதில் வெற்றி காண்பாங்கன்னு சொல்லலாம். வெற்றி பெறாமல் இவங்களுக்கு தூக்கமே வராது. குடும்பம் சார்ந்த விஷயங்களில் ரொம்பவுமே ஆர்வமாக இருப்பாங்கன்னு சொல்லலாம். குடும்பத்தில் ரொம்பவுமே அன்பாக இருப்பாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா அடிக்கடி கோபங்கள் வரக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா எந்த ஒரு விஷயத்துக்குமே அடம் பிடிக்கிற குணம் கூட இவங்களுக்கு இருக்கும்னு சொல்லலாம். அப்புறம் ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள் அதிகமாக ஈடுபடுவாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா இவங்க முக பாவனையாகவுமே பார்த்திங்கன்னா அமைதியாக இருக்கிற மாதிரி இருக்கும். தனிச்சு இருந்து வெற்றி பெறக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. moolam natchathiram ரெண்டாம் பாதம் பார்த்திங்கன்னா இதுவும் தனுசு ராசியை உள்ளடங்கியதாக இருக்கும். இவங்களுக்கு அதிபதினு பார்த்திங்கன்னா சுக்கிரன் வருவார். ரொம்பவுமே கௌரவ பிரியராக இருப்பாங்கன்னு சொல்லலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா அத்தனைக்கும் ஆசைப்படு அப்படிங்கிற ஒரு எண்ணம் இவங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். எல்லா விஷயத்துக்கும் தொட்டதுக்கெல்லாம் ஆசைப்படுவாங்க.
குடும்பம் சார்ந்த விஷயங்களை ரொம்பவுமே ஈடுபாடு கொண்டவங்களாக இருப்பாங்க. சொல்வாக்கு நிறைந்தவர்களாக இருப்பாங்க. நிறைய பேச்சாற்றல் திறன் கொண்டவங்களாக இருப்பாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா கலைத்துறையில் ஈடுபாடுகள் கொண்டவங்களாக இருப்பாங்க. அதிக புத்திமான் கூட சொல்லலாம். கூர்மையான அறிவு உள்ளவங்க, உண்மையான அன்பை காட்டக்கூடியவங்க. இந்த மாதிரி குணங்கள் இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். moolam natchathiram மூணாம் பாதம் பார்த்திங்கன்னா இதுவும் தனுசு ராசியை உள்ளடக்கியதாக இருக்கும். இதுக்கு அதிபதியாக பார்த்திங்கன்னா புதன் வருவார். இவங்களும் பார்த்திங்கன்னா அதிக புத்தி கூர்மை இருக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா திறமைசாலியாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா இவங்களுக்கு வேலைக்கு செல்வதை விட சுய தொழில் செஞ்சு முன்னேறதுல அதிகமான ஆர்வங்கள் இவங்களுக்கு இருக்கும். இவங்க வாழ்க்கையில் கண்டிப்பாக moola natchathiram மூணாம் பாதங்காரங்க மேக்சிமம் சுய தொழில் தான் செய்வாங்க. ஒரு வேலைக்கு போகிற மாதிரி இருந்தால் அவங்க அங்கே கண்டிப்பாக உயர் பதவியில் இருந்து ஆர்டர் போடுற இடத்துல தான் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். கண்டிப்பாக ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களை ஈடுபாடு கொண்டவங்களாக இருப்பாங்க. இவங்களும் பார்த்திங்கன்னா குடும்பம் சார்ந்த விஷயங்கள் கண்டிப்பாக ஆர்வம் அதிகமாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா கலைத்துறையில் ஈடுபாடுகள் கொண்டவங்களாக இருப்பாங்க. முக்கியமாக பார்த்திங்கன்னா இவங்க லட்சியவாதியாக, அதுவும் இல்லாமல் லட்சியத்தை அடையக்கூடிய எண்ணங்கள் இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். இவங்க லட்சியத்தை அடைஞ்சிருவாங்கன்னு கூட சொல்லலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா நிறைய ஃப்ரெண்ட்ஷிப்பை வச்சுருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. அப்புறம் moola natchathiram நாலாம் பாதம் பார்த்திங்கன்னா இதுவும் தனுசு ராசியை உள்ளடக்கியதாக இருக்கும். இதுக்கு வந்து சந்திரன் அதிபதியாக வருவாங்க. இவங்க எப்பவுமே பார்த்திங்கன்னா உயர்ந்த இடத்துலேருந்து அதிகாரம் பண்ணுற தன்மை இவங்களுக்கு அமையறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. இவங்க எப்பவுமே பார்த்திங்கன்னா லைஃப்பில் ஜெயிச்சிடணுங்கிற எண்ணம் இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும்னு சொல்லலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா பேச்சாற்றல் ரொம்பவுமே மிக்கவங்களாக இவங்க இருப்பாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா இவங்க எப்போவுமே கோபங்கள் அதிகமாக வரும்னு கூட சொல்லலாம். சட்டு சட்டுன்னு கோபப்படுமே தொட்டதுக்கெல்லாம் அந்த மாதிரி குணமும் இவங்களுக்கு இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா ஆன்மீக சார்ந்த விஷயங்களை ரொம்பவுமே ஈடுபாடு கொண்டவங்களாக இருப்பாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா குறிப்பாக இவங்களுக்கு உடல் நலம் சார்ந்த விஷயங்கள் ஏதாச்சும் குறைபாடுகள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. பெரியதளவில் இருக்காது, சின்ன குறைபாடுகள் கண்டிப்பாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இவங்களும் பார்த்திங்கன்னா லட்சியவாதியாக இருப்பாங்க. இவங்க லட்சியத்தை அடையக்கூடிய நபர்களாகவும் இருப்பாங்க. இப்போ நான் சொன்ன விஷயங்கள் அத்தனையுமே உங்களுக்கு அப்படியே ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பொருந்தலைனாலும் சரி, ஆனால் நான் சொன்ன விஷயங்களுக்குள்ளே தான் உங்கள் லைஃப் ட்ராவல் ஆகிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. உங்களோட எதிர்கால வெற்றிக்கு என்னோட வாழ்த்துக்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.